நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல நகை கடன் தள்ளுபடி பற்றிய மிக முக்கிய புதிய தகவல் வெளியாகி உள்ளது. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம்.
தங்கம் விலை உயர்ந்து வரும் நிலையில் கூட்டுறவு வங்கி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்களில் 1 கிராம் தங்கத்திற்கு 6300 ரூபாய் வரை கடன் வழங்கப்படுகிறது. இன்னும் சில மாதங்களில் தேர்தல் வர இருப்பதால் இந்த முறையும் அரசியல் கட்சியினர் நகைக்கடன் தள்ளுபடி, விவசாய கடன் தள்ளுபடி அறிவிப்பை வெளியிட வாய்ப்புள்ளது. இதனால் நகைகளை எடுத்துக்கொண்டு கூட்டுறவு வங்கிகளை நோக்கி மக்கள் படையெடுக்க தொடங்கியுள்ளனர். இதனால் பொதுமக்கள் தங்கள் நகைகளை எடுத்துக்கொண்டு கூட்டுறவு துறைக்கு சென்று நகைகளை அடமானம் வைத்து கடன் பெற்று வருகின்றனர். மேலும் யார் ஆட்சிக்கு வந்தாலும் நகை கடன் மற்றும் விவசாய கடன்களை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்பதே பொதுமக்களுடைய கோரிக்கையாக உள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா 2026ஆம் ஆண்டு எலெக்ஷன் வரக்கூடிய காரணத்தினால நிறைய மக்கள் அவங்களுடைய நகைகளை எடுத்துக்கிட்டு கூட்டுறவு வங்கிகள்ல போயிட்டு நகை கடன் வாங்குறாங்க. ஏன்னா கடந்த முறை வந்து பாத்தீங்கன்னா கூட்டுறவு சங்கங்கள்ல வைக்கப்பட்ட நகை கடன்களை தள்ளுபடி செஞ்சாங்க இல்லையா, அதன் காரணமாக இந்த முறையும் தள்ளுபடி செய்வாங்க அப்படிங்கிற நோக்கத்துல மக்கள் கூட்டுறவு சங்கங்கள்ல நகைக்கடன் வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம விவசாய கடன்களையும் தள்ளுபடி செய்வாங்க அப்படின்னு சொல்லி மக்கள் எதிர்பார்த்து காத்திருக்காங்க. இந்நிலையில் யார் ஆட்சிக்கு வந்தாலும் நகைக்கடன் மற்றும் விவசாய கடன்களை தள்ளுபடி செய்யணும் அப்படிங்கறதே பொதுமக்களுடைய எதிர்பார்ப்பா இருக்கு.
கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.